Hi friends, Gaana Vinoth fans மீட்டில் என்னெல்லாம் பேசியிருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். ஃபேன்ஸ் மீட்டில் பார்த்தீங்கன்னா மக்கள் கானா வினோத்துக்கு அவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறாங்க. டைட்டில் வின்னர் என்னவோ திவ்யா தான். ஆனால் உண்மையான டைட்டில் வின்னர் வந்து கானா வினோத் தான். அவர் பெட்டியை மட்டும் எடுக்கலைன்னா அவர் தான் டைட்டில் வின்னர். இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். ஃபேன்ஸ் மீட்டில் கமுர்தீனை பற்றி அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்னா, கல்யாணம் மட்டும் ஆயிருந்து அப்படின்னா அவன் வந்து இந்த தப்பை பண்ணியிருக்கவே மாட்டான். நான் கல்யாணம் பண்ணி ஒரு 5 வருஷம் ஆனதுக்கப்புறம் உள்ளே போனனால தான் எனக்கு வந்து கஷ்டம் நஷ்டம் கோவப்படக்கூடாது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சு, அவன் கல்யாணமாகாத சின்ன பையன் அப்படிங்கிறனால அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ண தெரியாமல் தான் கொஞ்சம் தப்பு பண்ணிட்டான். அது கேமு, அதனால தான் அந்த மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, கோவத்தில் பேசுவான், சண்டை போடுவான், உடனே மறந்துடுவான். சாப்பாடுனா கூட மச்சி ஏன் சாப்பாடை எடுத்து சாப்பிடுன்னு சொல்லுவான். அப்புறம் வந்து சண்டை போட்டுட்டு உடனே வந்து பேசிடுவான். மச்சான் நான் அப்படி பண்ணியிருக்கக்கூடாது பத்தியா, மன்னிச்சிரு, சாரி அப்படிங்கிற மாதிரி பேசுவான். அவன் வந்து ஒரு நல்ல நண்பன் மட்டும் இல்லை, அவனை வந்து ஒரு குழந்தையாக தான் பார்க்குறேன். ஏன்னா சில இடங்களில் வந்து டக்குன்னு கோவப்பட்டுருவான், உடனே அந்த நம்ம பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு மறந்துட்டு வந்து பேசுவான். அந்த மாதிரி அந்த வீட்டில் நான் அவனை மட்டும்தான் பார்த்தேன். ஃப்ரெண்டுக்கு ஒன்றுனா விட்டு கொடுக்கவே மாட்டான், அந்த மாதிரி இருப்பான். ஆனால் ரெட் கார்டு வாங்கிட்டு போனதுக்கப்புறம் நீங்கள் தனியாக இருந்து அவனை நினச்சி, அதாவது உங்கள் நண்பனை நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணீங்கல்ல அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமாம் உண்மையாகவே அவன் ரெட் கார்டு வாங்கிட்டு போனதுக்கப்புறம் எனக்கு அந்த ஃபீலிங் ரொம்பவே இருந்துச்சு. தனியாக இருந்து ஓரமாக அழுதுட்டு இருந்தேன். யார் தான் தப்பு பண்ணலை? பார்க்கு கூட டாஸ்கில் அடிபட்டு கண்ணெல்லாம் வீங்கி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அது டாஸ்கில் அடிபட்டதை அவங்க ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டாங்க. இதுவும் அவங்க டாஸ்க்குன்னு நினச்சி தான் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. ஒரு டாஸ்க்குக்காக பண்ணாங்க, அது வந்து தப்பாக முடிஞ்சிருச்சு. அவங்க இந்த மாதிரி நடக்கும்னு கூட எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஆனால் இதில் என்ன விஷயம் அப்படின்னா, கமுருதீன் வந்து என்கிட்ட அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பான், நான் வந்து ஒரு நினச்ச கார் வாங்கணும், என்னோடய லைஃப் வந்து அந்த மாதிரி இருக்கணும், அதாவது அம்மா வந்து இறந்து போயிட்டாங்க, நான் வந்து படம் நடிக்கணும், இந்த மாதிரி அவனோட கமிட்மெண்ட் வந்து நிறையவே இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே என் கூட ஷேர் பண்ணியிருக்கிறான். இந்த விஷயம் எல்லாம் இருக்கும்போது இப்படி ரெட் கார்டு வாங்கிட்டு போகும்போது ஐயையோ அவனோட லைஃபே போச்சே அந்த மாதிரி தான் என்னோடய ஃபீலிங்ஸ் இருந்துச்சு. சாதாரணமாக அவன் வந்து எலிமினேட் ஆகி போயிருந்தால் கூட எனக்கு இந்த அளவு ஃபீலிங் இருந்திருக்காது. ஏன்னா பிக் பாஸ் வந்து அவருக்காகன ஒரு மூமெண்ட்டை க்ரியேட் பண்ணி உங்களுக்கு இந்த வீட்டில் இந்த நேரம் முடிந்தது அந்த மாதிரி வாழ்த்தி அனுப்புறது அந்த மாதிரி இருந்திருந்தால் கூட எனக்கு வந்து அப்படி தெரிஞ்சிருக்காது. ரெட் கார்டு வாங்கிட்டு டக்குன்னு வெளியே போகும்போது மனசுக்கு ரொம்பவே ஒரு கஷ்டமாயிடுச்சு. அந்த மாதிரி வந்து ஷேர் பண்ணியிருந்தார். அது மட்டும் இல்லை, வெளியே வந்ததுக்கப்புறம் நீங்கள் கமுருதீனை மீட் பண்ணீங்களா, பேசுனீங்களா அந்த மாதிரி ஆங்கர் கேட்டதுக்கு இவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நான் வந்ததுக்கப்புறம் கமுருதீனுக்கு வந்து ஃபோன் பண்ணேன், அவன் வந்து ரொம்ப ஃபீலிங்ஸில் இருப்பான், நம்ம வந்து கொஞ்சம் சமாதானப்படுத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணான். ஃபோனை எடுத்த உடனே அவன் வந்து பேசுகிறான், என்ன மச்சான் எப்படி இருக்கிற, நம்ம வந்து ஃபேமஸ் ஆகிட்டோம் மச்சான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஜாலி மூடில் பேசுகிறான். என்னோடய ஒய்ஃப் வந்து பக்கத்தில் இருக்கிறாங்க, அவங்க கூட கேட்டுட்டு என்னங்க அவர் ஃபீலிங்காக இருப்பாருன்னு சொல்லிட்டு நம்ம பேசினோம், அவர் வந்து எவ்வளோ ஜாலியாக இருக்கிறாரு அந்த மாதிரி. அவன் எப்போவுமே வந்து ஒரு ஜாலி மூட்லேயே இருப்பான். அதே மாதிரி இப்போ மாறிட்டான். சரி, இந்த மாதிரி அவன் இருக்கும்போது நம்ம எதுக்கு பழசை பேசி அவனுக்கு வந்து மன கஷ்டத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பழசு எதையுமே நாங்கள் வந்து பேசவே இல்லை. அவன் இப்போது ஹாப்பியாக இருக்கான், ஜாலியாக இருக்கான், அதுவே வந்து எங்களுக்கு போதும். ஆனால் இன்னொரு விஷயம் வந்து சொல்லியிருக்கிறான், நம்ம ரெண்டு பேரும் வந்து ஒரு படம் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சு, அதாவது பாஸ் அண்ட் பாஸ்கரன் படத்தில் வந்து ஒரு காமெடி படம் எப்படி இருந்துச்சு அதே மாதிரி நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சு ஒரு படம் வந்து பண்ணணும். இதை டைரக்டர் ஏதாவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு வாய்ப்பு இருந்துச்சுன்னா நாங்கள் அதை கண்டிப்பாக பண்ணுவோம் அப்படின்னு கூட இதில் ஷேர் பண்ணியிருந்தார். உங்கள் ரெண்டு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பும் ஓகே தான், ஒன்றுக்கு ஒன்று ரொம்ப டீப்பாக இருக்கிறீங்க. ஆனால் ஒரு ஆள் உள்ளே வந்தால் மட்டும் கமுருதீன் வந்து கொஞ்சம் நகண்டு போயிடுறாரு, அது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து நம்ம கானா வினோத் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, ஃபைனலில் கூட பார்த்தீங்கன்னா கமுர்தீன் வந்த உடனேயே பிரவீன் வந்து எலும்பி, அது வந்து நம்ம தம்பி தான் எலும்பி, சரி ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து இடம் தந்தாப்புல. அவங்க வந்து பாரு வந்த உடனே நான் எலும்பி கமுர்தீன் கூட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எந்திரிச்சிட்டேன். ஏன்னா அவனோட ஃபீலிங்ஸ் எப்படி இருக்கும்னு தெரியாது, அவனுக்கு சந்தோஷத்தை நான் எதுக்கு கெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் எழும்பிட்டேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீட் பண்ணியிருக்காங்க, ஏதாவது பேச வேண்டிய இருக்கும், அந்த ஆசையை நான் எதுக்கு கெடுப்பானே அப்படின்னு சொல்லிட்டு நான் நகர்ந்துட்டேன் அப்படின்னு வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் லாஸ்ட்டாக நீங்கள் கமுர்தீனுக்கு என்ன ஒரு அட்வைஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு கானா வினோத்திட்ட கேட்டதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எல்லாரையும் நம்பிராதடா, நான் நம்பி வந்து நிறைய விஷயங்களில் வந்து ஏமாந்துட்டேன், என்ன மாதிரி நீயும் இருக்கக்கூடாது, எதையுமே ஈஸியாக நம்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த தான் அவனுக்கு வந்து நான் சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இன்னும் எல்லாத்தையும் பற்றி நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாரு. இனி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.